மனிதன் சிந்தனையால் தான் செம்மை பெற்றான், சிந்திப்பதால் தான் செழுமை பெற்றான். எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மனித இனத்திலே ஒரு மாபெரும் புரட்சி ஏற்பட்டது. அதன் காரணமாக அவன் சிக்கலான சிந்தனைகளையும் தத்துவார்த்தமான சிந்தனைகளையும் சிந்திக்க முடிந்தது. அதன் விளைவாக கலை, பண்பாடு, தொழில்நுட்பம், மொழி ஆகியவற்றில் அவன் பல்வேறு விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்க முடிந்தது. எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உடல் ரீதியாக மனிதனுடைய உறுப்புகளில் சில மாற்றங்கள் நிகழ்ந்தன. அவனுடைய தொண்டை விரிவடைந்தது, குரல் வளை செழுமையடைந்தது, நாக்கு வளமாக மாறியது, உதடுகள் வடிவமைப்பில் சிறந்து விளங்கின. அவன் நாக்கும் உதடுகளும் பேசுவதற்கும் தகவல் தொடர்பு செய்வதற்கும் ஏற்றதாக மாறியது. அதன் காரணமாக விலங்குகளிலிருந்து வேறுபட்ட வித்தியாசமான ஒரு தகவல் பரிமாற்றத்தை அவனால் மேற்கொள்ள முடிந்தது. அதனால் அவன் தொழில்நுட்பங்களில் மேம்பாடை அடைந்தான், சமூக அமைப்பை விரிவுபடுத்தினான், மற்ற விலங்குகளிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்டான், எந்த சூழலிலும் தாக்கு பிடிக்கிற தன்மையை பெற்றான், உலகெங்கிலும் பல்கி பெருகத் தொடங்கினான். இந்த புரட்சியைத்தான் அறிவாற்றல் புரட்சி என்று அழைக்கிறார்கள். அந்த அறிவாற்றல் புரட்சி தான் பண்பாட்டிலும் சமூக அமைப்பிலும் மனிதனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போனது. மற்ற விலங்குகள் எல்லாம் தகவல் பரிமாற்றம் செய்கின்றன. ஆனால் அவை மூன்றே மூன்று காரணங்களுக்காகத்தான் சிந்திக்கின்றன. ஒன்று, உணவுக்காக சிந்திக்கின்றன. இரண்டாவதாக இன விருதிக்காக சிந்திக்கின்றன. மூன்றாவது, உயிருக்கு அச்சம் ஏற்படுகிற போது சிந்திக்கின்றன. ஆனால் மனிதன் விரிவாக சிந்தித்ததற்கு காரணம் அவன் மொழி விரிவு பெற்றதுதான். மொழியினால் தான் மனிதன் சிந்தித்தான். மொழி இல்லாமல் நம்மால் ஒருபோதும் சிந்திக்க முடியாது என்பதை உணர வேண்டும். நம்முடைய சிந்தனையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டதற்கு காரணம் நம் மூளை விரிவடைந்தது. மற்ற விலங்குகளிலிருந்து நம்முடைய மூளை விரிவு பெற்ற காரணத்தினால் நாம் பல்வேறு விதமான சிந்தனைகளை பெற முடிந்தது. மற்ற விலங்குகளுக்கு இல்லாத ஒன்று மனிதனுக்கு உண்டு, அதுதான் மனம் என்கின்ற தேற்றம். மனம் என்பதே சிந்தனையின் தொகுப்பு தான். சிந்தனைகளை நீங்கள் உதிர்த்தால் மனம் இல்லாமல் போய்விடும். அந்த மனம் என்கிற தேற்றம் என்பது மற்ற விலங்குகளை பொறுத்தவரை நான் சிந்திப்பதைப் போலத்தான் அந்த குரங்கும் சிந்திக்கும் என்று ஒரு குரங்கு சிந்திக்கும். ஆனால் மனிதன் நான் வேறு மாதிரியாக சிந்திக்கிறேன், அவன் வேறு மாதிரியாக சிந்திக்க கூடும் என்று நினைத்ததுதான். அதன் காரணமாக உணவு போன்ற தேவைகளை எல்லாம் மீறி அவன் பல்வேறு விதமாக சிந்தித்த காரணத்தினால் நுண்ணறிவை பெற்றான். அதனால் இந்த உலகத்தை அவனால் ஆட்டி படைக்கின்ற வல்லமையை பெற முடிந்தது. இந்த கட்டத்தில் நாம் பிரக்ஞை என்கின்ற ஒன்று இந்த மனித சிந்தனைக்கு எவ்வளவு துணையாக இருந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் தூங்குகிற போது அதிகமான உள்ளுணர்வோடு இருப்பதில்லை. உள்ளுணர்வு இருக்கிறது, ஆனால் குறைவாக இருக்கிறது. நாம் விழித்திருக்கிற போது கூட முழுமையான பிரக்ஞையோடு இருப்பதில்லை. உதாரணமாக கையிலே கைபேசி இருந்தால் சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதையே நமக்கு தெரியாமல் போய்விடுகிறது. ஆகவே நாம் எப்போது முழு சிந்தனையோடு இருக்கிறோமோ அப்போதுதான் அது முழுமை பெற்ற ஒன்றாக இருக்கிறது. ஒரு பொருளை பார்த்தால் கூட அதை நாம் நம்முடைய பிரக்ஞையில் எப்படி வாங்கிக் கொள்கிறோம் என்பது நம்முடைய ஆர்வத்தை பொறுத்தது, பின்னணியை பொறுத்தது. ஒரு பெரிய பாறையை பார்த்தால் ஒரு சிற்பி நினைப்பது இதை எப்படி அழகான சிற்பமாக ஆக்கலாம் என்று. ஆனால் ஒரு கட்டடக் கலைஞன் பார்த்தால் இதை எவ்வாறு அழகாக தூணாக மாற்றலாம் என்று நினைப்பான். ஒரு பேரனும் தாத்தாவும் சந்தை ஒன்றுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அங்கே எல்லா பொருட்களையும் கூவி கூவி விற்கிறார்கள். எந்த பொருள் விற்கிறது என்பதே பேரனுடைய காதுக்கு விழவில்லை. அப்போது பேரன் கேட்டான், இத்தனை பொருட்களை இவ்வளவு சத்தமாக விற்கிறார்களே, இதிலே நமக்கு தேவையான பொருள் எங்கே விற்கிறது என்பதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதற்கு தாத்தா சொன்னார், அவனுக்கு என்ன தேவையோ அது அவன் காதிலே கண்டிப்பாக விழும். என்னால் நம்ப முடியவில்லை என்றான் பேரன். இங்கே பார், நான் ஒன்றை நிகழ்த்தி காட்டுகிறேன் என்று அவர் ஒரு ரூபாய் நாணயத்தை தரையில் போட்டார். அந்த சந்தடியில் ஒரு பத்து பேர் திரும்பி பார்த்தார்கள். பார், இவர்களுக்கு இந்த ரூபாய் விழுந்த சத்தம் கேட்கிறது என்று குறிப்பிட்டார். யார் ஒருவர் சிந்திக்க முடியாமல் போய்விடுகிறார்களோ, யாரால் பிரக்ஞையை நினைவுபடுத்திக் கொள்ள முடியவில்லையோ அவர்கள் காய்கறியைப் போல ஆகிவிடுகிறார்கள். சிலர் வயோதிகத்திலே மறதி வந்து சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் சிந்திப்பதை நிறுத்திவிட்டார்கள் என்பது பொருள். அதற்கு மேல் அவர்களால் எதையும் சிந்திக்க முடியாது. நாம் தூங்கிக் கொண்டிருக்கிற போது குறைந்த விழிப்புணர்வு நிலையில் இருக்கிறோம். நாம் விழிப்புணர்வோடு இருக்கிறோம், ஆனால் அது குறைவாக மந்தமாக இருக்கிறது. நாம் விழித்திருக்கிற போது அது இன்னும் அதிகமாக இருக்கிறது. உச்சபட்ச விழிப்புணர்வு என்கிற ஒன்றை மாண்டுக்கிய உபநிடதம் குறிப்பிடுகிறது, சூப்பர் கான்சியஸ்னஸ் என்று குறிப்பிடுகிறது. இதிலே ஒருவர் தூங்கிக் கொண்டிருக்கிற போது விழிப்புணர்வுடன் இருக்கிறார் என்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டை சொல்லலாம். சிலரை சத்தம் போட்டு அவர்கள் பெயரை கூப்பிட்டாலே விழித்துக் கொள்வார்கள். சிலரோ அருகிலே ஒரு பாத்திரத்தை வைத்தால் கூட விழித்துக் கொள்வார்கள். ஆனால் சில பேர் தொட்டால் தான் அவர்கள் எழுந்திருப்பார்கள். இன்னும் சிலரோ நகர பேருந்திலே ஏறினாலேயே தூங்கி விடுவார்கள். அவர்களை பிடித்து உலுக்கினால்தான் அந்த தூக்கத்திலிருந்து எழுவார்கள். எனவே தூக்கத்தில் கூட அந்த விழிப்புணர்வு என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது. கனவில் கூட நாம் விழிப்புணர்வோடு தான் இருக்கிறோம். யாராவது சத்தம் செய்தால் எழுந்து விடுகிறோம். கனவில் விழிப்புணர்வுடன் இருந்த காரணத்தினால்தான் சில அறிஞர்கள் பல அறிவியல் சிக்கல்களுக்கு தீர்வுகளை கண்டுபிடித்தார்கள். கெக்குலே என்கிற விஞ்ஞானி பென்சீன் என்கிற அந்த கூட்டு கலவைக்கான ஃபார்முலாவை கண்டுபிடித்தது கனவில்தான். இன்னும் சில கவிஞர்கள் பாதி கவிதையை எழுதி வைத்துவிட்டு கனவிலே வரிகள் வந்து அவற்றை முழுமை செய்தது உண்டு. எனவே கனவிலே கூட பிரக்ஞை இருக்கிறது. நாம் விழித்துக் கொண்டிருக்கிற போது சிந்தித்துக் கொண்டேதான் இருக்கிறோம். சிந்தனாவாதிகளுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் உலகை பற்றி சிந்திக்கிறார்கள், பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்கிறார்கள், நாட்டில் மறுமலர்ச்சியை பற்றி சிந்திக்கிறார்கள், இளைஞர்களின் நலனை பற்றி சிந்திக்கிறார்கள், இலக்கியத்திலே மாற்றத்தை கொண்டு வருவதற்காக சிந்திக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிந்தனாவாதிகள் தான் சிந்திப்பது பயனுற்றதாக இருக்கிறது. அதனால்தான் கார்ல் மார்க்ஸ் இறந்தபோது அவர் இறந்து விட்டார் என்று ஏங்கல்ஸ் சொல்லவில்லை, மார்க்ஸ் சிந்திப்பதை நிறுத்திவிட்டார் என்று சொன்னார். சாதாரண மனிதர்கள் இறக்கிற போது அவர்கள் சிந்திப்பதை நிறுத்திவிட்டார் என்று ஒருபோதும் யாரும் சொல்ல மாட்டார்கள். நாம் விழித்துக் கொண்டிருக்கிற போது சிந்தனைகள் நான்கு பக்கங்களிலும் தெரித்து ஓடுகின்றன. எந்த விதமான சமிக்ஞையும் இல்லாத ஒரு முச்சந்தியிலே வாகனங்கள் சென்றால் எப்படி இருக்குமோ அப்படி தாறுமாறாக நம்முடைய சிந்தனைகள் செல்கின்றன. அவற்றை நெறிப்படுத்துவதுதான் சிந்தனையினுடைய நோக்கம். அதற்குத்தான் சிந்தனை பேரவை. டெகார்டஸ் என்கிற அந்த ஞானி சொன்னார், நான் சிந்திப்பதால் இருக்கிறேன் என்று சொன்னார். ஒருவேளை ஒரு மனிதன் சிந்திக்காவிட்டால் அவன் இறந்தவனைப் போலத்தானே கருதப்படுவான். இந்த உலகம் என்கிற ஒன்று இருப்பதே ஒருவனுக்கு தெரியாவிட்டால் இந்த உலகிலே அவன் இருப்பதை அவன் எப்படி உணர முடியும் என்பதனால்தான் நான் சிந்திப்பதால் இருக்கிறேன் என்று டெகார்டஸ் கூறினார். கோமா நிலையிலே இருக்கிறவர்களுக்கு சுற்றிலும் என்ன இருக்கிறது என்பதே தெரியாது. அவர்கள் விழிகள் திறக்காது, என்ன நடந்தாலும் வலியும் இருக்காது.
இந்த மருத்துவ காரண காரணங்களால் கோமா நிலையில் இருப்பவர்களால் பிரச்சனை இல்லை. ஆனால் நல்ல நிலையில் இருந்து கொண்டே சமூகத்தில் எது நடந்தாலும் பரவாயில்லை, எனக்கென்ன கவலை, நான் வாழ்ந்தால் போதும் என்கிற கோமா நிலையில் இருக்கிறார்கள் பாருங்கள், அவர்களால் தான் பிரச்சனை. எது எப்படி போனால் என்ன, என் நேரம் நன்றாக நடந்தால் போதும் என்று சிந்திக்கிறார்கள் அல்லவா, அவர்கள்தான் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நாம் எப்போதும் கூறுகிற ஒரு பொன்மொழி என் நினைவுக்கு வருகிறது. பொதுமக்களுடைய ஞாபக சக்தி குறைவான காலம்தான் தாக்குப்பிடிக்கும் என்பது நாம் எப்போதும் சொல்லுகிற ஒன்று. The public memory is short lived என்பதுதான் அது. அந்த பொது புத்தி எப்போது குறைவான காலத்திற்கு இருக்கிறதோ அதுவரை சிந்தனையின் போக்கு சமூகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தவே முடியாது. ஹைப்பாசியா என்கிற ஒரு பெண் இருந்தார். அவர் ஒரு அற்புதமான வாக்குமூலத்தை கொடுத்தார். யோசிக்கிற அந்த ஆற்றலை நீ பத்திரப்படுத்து. நீ நினைப்பது தவறாக கூட இருக்கலாம், ஆனால் சிந்திப்பதை அதைவிட சிறந்தது என்று சொன்னார். அவர் சொன்னது உண்மைதான். எப்போது மனிதன் சிந்திப்பதை நிறுத்தி விடுகிறானோ அப்போது அவன் பகுத்தறிவை இழந்து விடுகிறான். அப்போது அவனுக்கும் விலங்குகளுக்கும் வேறுபாடு இல்லாமலேயே போய்விடுகிறது. அதனால் தான் ஹைப்பாசியா சொன்னார், நீ சிந்திப்பதை ஒருபோதும் நிறுத்தாதே என்று. அந்த ஹைப்பாசியா இப்படி சொன்னதினாலேயே ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த எகிப்து நாட்டு கணித மேதையான அந்த பெண்ணை எரித்து கொன்றார்கள் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். வால்டர் சொன்னார், நீ சொல்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் இதை நீ சொல்வதற்கு என் உயிருள்ளவரை நான் உனக்கு ஒத்தாசை புரிவேன் என்று சொல்வார். இதுதான் மிகவும் முக்கியம். நாம் எதை சிந்திக்கிறோமோ அதை குறித்துத்தான் நம்முடைய வாழ்க்கை இயங்குகிறது. நாம் உயர்ந்தவற்றை சிந்திக்கின்ற போது வாழ்க்கை வளமாக மாறுகிறது. அதனால்தான் ஜேம்ஸ் ஆலன் எழுதிய ஆஸ் அ மேன் திங்கத் என்கிற அந்த நூல் மகாத்மா காந்தி அவர்களால் மிகவும் நேசிக்கப்பட்டது. ஒரு மனிதன் தொடர்ந்து உயர்ந்ததையே சிந்தித்துக் கொண்டிருந்தால் அவன் வாழுகிற காலத்திலேயே அந்த உயர்ந்தது நடந்து தீரும் என்பதுதான் ஜேம்ஸ் ஆலனுடைய கோட்பாடு. எப்போது நாம் உயர்ந்த சிந்தனைகளை எல்லாம் மனத்திலே தரித்துக் கொண்டிருக்கிறோமோ அப்போது நம் சிந்தனைகளில் எதிர்மறை வருகிற போது அவற்றை நாம் விளக்கி தெரித்து ஓடச் செய்து விடுகிறோம். அப்போது அந்த உயர்ந்த சிந்தனைகளை நாம் கெட்டியாக பிடித்துக் கொள்கிறோம். அது வாழ்நாள் முழுவதும் நம்மை உயர்த்துவதற்கான தீப்பந்தத்தை ஏற்றிக்கொண்டு நம்மோடு உடன் வருகிறது என்பதை உணர வேண்டும்.
அகிரோ குரோசாவா என்பவர் திரைப்பட உலகத்தில் மிகப்பெரிய புரட்சிகளை செய்தவர். ஜப்பானிய நாட்டைச் சேர்ந்த மிகச்சிறந்த இயக்குனர். அவர்தான் க்ளோஸ்அப் காட்சி என்கிற ஒன்றை திரை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர். கனவுகள் என்கின்ற அற்புதமான ஒரு திரைப்படத்தை அவர் எடுத்திருப்பார். எட்டு சின்ன சின்ன கதைகள் சேர்ந்த ஒரு திரைப்படம் தான் அது. அதிலே பிளிசார்டு என்கிற ஒரு சின்ன கதையும் வரும். பிளிசார்டு என்றால் பனிப்புயல். மலை சிகரங்களிலே நான்கு பேர் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். தலைவனும் அவன் குழுவை சார்ந்த மூன்று உறுப்பினர்களும். பனிப்புயல் வேகமாக அடிக்கிறது. முகத்தின் மீதெல்லாம் பனி படர்ந்து விடுகிறது. கால்கள் தளர்ந்து விடுகின்றன. கண் பார்வை மங்கி விடுகிறது. எதிரே என்ன இருக்கிறது என்பதே தெரியவில்லை. நடந்து கொண்டிருக்கிறார்கள், மலை ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். மீதி மூன்று பேர் இனிமேல் முடியாது என்று படுத்து விடுகிறார்கள். தலைவன் மட்டும் மேலே செல்ல முயல்கிறான். அப்போது ஒரு தேவதை ஒன்று வருகிறது. அந்த தேவதை அவனிடம் சொல்லுகிறது, உன்னால் முடியாது, பேசாமல் நீ சரணடைந்து விடு, நீ இங்கேயே படுத்து விடு, உன்னை ஒப்படைத்து விடு, உன்னால் ஒருபோதும் இலக்கை அடைய முடியாது என்று. அவனும் ஒரு கட்டத்தில் நினைத்து விடுகிறான், இது என்னால் ஆகாது என்று. அந்த நேரத்திலே திடீரென ஒரு துடிப்பு வருகிறது. இன்னொரு தேவதை வருகிறது. நீ வந்தா வந்து விட்டாய், இலக்கை அடைந்து விட்டாய், கவலைப்படாதே என்று சொல்வது போல அவன் காதுகளில் எதிரொலிக்கிறது. அவன் செல்கிறான். சிறிது அடிகளிலேயே இலக்கு தெரிகிறது. தன்னுடைய நண்பர்களை எழுப்புகிறான். பனிப்புயல் நிற்கிறது. இலக்கை அடைகிறான். இரவில் தங்குகிறான். வெற்றிகரமாக சிகரத்தை ஏறுகிறான். எப்போது நாம் நேர்மறையான சிந்தனைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோமோ, இதயத்திலே ஒரு அக்னி குழம்பு ஒன்று எரிந்து கொண்டிருக்கிறதோ, நம்முடைய எல்லைகளை நாம் அடைய முடியும் என்கிற நம்பிக்கையோடு இருக்கிறோமோ, திடமான பாதங்களை எடுத்து வைக்கிறோமோ, அப்போது கார் இருளை கிழிக்கிற அகல் விளக்காக இரண்டு விழிகளும் மாறி இருட்டை கூட பகலாக மாக்கும் என்பதை நாம் இதிலிருந்து உணர்ந்து கொள்ள முடியும். லிங்கனுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். சந்தையிலே அடிமைகளை எல்லாம் விற்கிறார்கள், விலங்குகளைப் போல விற்கிறார்கள். பற்களை பார்த்து எலும்புகளை தட்டி அங்கே அவர்களுக்கு பார்வை சரியாக இருக்கிறதா என்று ஆடு மாடுகளை வாங்குவதைப் போல சந்தையிலே வாங்கி கொண்டிருக்கிறார்கள். சிறுவனாக இருக்கிற ஆபிரகாம் லிங்கன் அதை பார்க்கிறார். இப்படி ஒரு கொடூரம் நம் கண் முன்னால் நடக்கிறதே, நான் மாத்திரம் அமெரிக்க ஜனாதிபதியாக ஆனால் இந்த அடிமை முறையை ஒழிப்பேன் என்று நினைக்கிறான். அந்த ஒற்றை எண்ணம் தான் அவனை அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதியாக மாற்றுகிறது. இரண்டாவது முறை தேர்வு பெறுகிற போது கால் மார்க்சும் ஏங்கல்ஸும் ஒரு கடிதத்தை லிங்கனுக்கு எழுதுகிறார்கள். நீங்கள் இந்த முறையாவது அடிமை முறையை முழுவதுமாக உழைக்க ஒழிக்க வேண்டும் என்று எழுதுகிறார்கள். அந்த கடிதம்தான் லிங்கனுக்கு அடிமை முறையை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும், அதற்காக என்னுடைய உயிர் கூட துச்சமாக நான் கருதுவேன் என்கிற எண்ணம் ஏற்பட்டது என்பதை நாம் படித்து உணர முடிகிறது. எப்போதுமே உயர்ந்த சிந்தனை இருக்க வேண்டும் என்றால் நாம் யாருடன் சேருகிறோம் என்பது மிகவும் முக்கியம். பலவீனமானவர்களிடம் சேர்ந்தால் நம்மிடம் இருக்கிற பலமான சிந்தனைகளும் நீர்த்து போய்விடும். வலுவானவர்களிடம் சேர வேண்டும். வாழ்க்கையை நம்பிக்கையோடு பார்ப்பவர்களோடு சேர வேண்டும். நம்மால் சாதிக்க முடியும் என்று சொல்பவர்களோடு சேர வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் தொய்வு ஏற்பட்டால் கூட அவர்கள் உற்சாகத்தை அளிப்பார்கள். காற்று போகிற பலூனில் மறுபடியும் காற்றை அடைப்பதைப் போல, விளக்கு துடித்துக் கொண்டிருக்கிறது அணைக்கிறது என்கிற போது அதை தூண்டி விடுவதைப் போல அவர்கள் நமக்கு உற்சாகத்தை தருவார்கள். அதற்கு ஓர் உதாரணத்தை நாம் பார்க்கலாம். நாம் காட்டு வழியிலே சென்று கொண்டிருக்கிறோம். எதிரிலே இரண்டு திருடர்கள் வருகிறார்கள். கத்தியை காட்டி விரட்டுகிறார்கள். நம்மோடு பத்து பேர் இருக்கிறார்கள். அந்த பத்து பேரும் போராடுவோம் என்று சொன்னால் நாம் துணிந்து போராடுவோம். வேண்டாம் ஓடிவிடுவோம், கொடுத்து விடுவோம் என்று சொன்னால் கையிருப்பையும் கொடுத்துவிட்டு கடனாளியாக திரும்பி வருவோம். எனவே நம்முடைய உள்ளத்திலே நேர்முறையான சிந்தனைகள் வருவதற்கு நம்மை சுற்றி இருப்பவருடைய சிந்தனையும் முக்கியம் என்பது நாம் உணர வேண்டும்.